வாங்க எறா பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எறா எடுத்துக்கோங்க. அது தலையை புட்டுட்டு அது உள்ள ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 1.5 கிலோ வெங்காயம், 3/4 கிலோ தக்காளி, ஒரு 10 பச்சை மிளகாய் நான் அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பிரியாணி குண்டா வச்சுக்கோங்க. நெய் ஊற்றிக்குங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சு வந்த உடனே நீள நீளமாக அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ள ஒரு பக்கமா புதினாவையும் அரிசியும் ஊற வச்சுக்கலாம். தக்காளி நல்லா பேஸ்டா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் தயிரும் எறாவும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்குங்க. 1க்கு 2 மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா சல சல சலன்னு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு ஊற வச்சிருக்கிற அரிசியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கிளறிட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வந்த உடனே எடுத்துட்டு புதினா தலையை அதில் போட்டு தூவிட்டு டபராவை மூடிட்டு டம் போட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அருமையான எறா பிரியாணி ரெடிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.